அல்லாஹு அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரப்பி ஷ்ரஹ் லி சுத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹலுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. பல நண்பர்கள் திருமண தடை நீங்குவதற்காக துஆ கேட்டு இருந்தீர்கள். அதற்கான பதிவு தான் இந்த பதிவு. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நம்பிக்கையாக செய்யக்கூடிய இந்த அமல்களின் மூலம் உங்களது திருமண தடைகள் நீங்கி உங்களது வாழ்க்கை சிறப்பாக அமைய அல்லாஹ்விடத்தில் வேண்டுகிறோம். இந்த அமல்கள் ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இருவருக்குமே பொதுவானது. இருவருமே இந்த அமல்களை செய்யலாம். சூரத்து துவாஹா Quran ஷரீஃபில் இருபதாவது சூறாவாக இந்த சூரத்து துவாஹா இடம்பெற்றிருக்கிறது. இந்த சூரத்து துவாஹாவில் நூற்றி முப்பத்தி ஐந்து வசனங்கள் இடம்பெற்றிருக்கிறது. உரிய காலத்தில் ஆணுக்கோ அல்லது பெண்ணிற்கோ திருமணம் நடக்கவில்லை என்றால் திருமணம் நடக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் இந்த சூறாவை இருபத்தி ஓரு தடவை ஓத வேண்டும். இந்த எண்ணத்துடன் ஆணோ அல்லது பெண்ணோ அல்லது அவர்களது பெற்றோர்களோ சகோதர சகோதரிகளோ அல்லது உறவினர்களோ யார் வேண்டுமானாலும் துவா செய்து இந்த சூறாவை இருபத்தி ஓரு முறை ஓதி திருமணம் நடக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் துவா செய்ய வேண்டும். இந்த சூறா பெரிய சூறா தான். ஒரே நாளில் ஓத முடியவில்லை என்றால் நிறுத்தி இரண்டு நாளோ அல்லது மூன்று நாளோ வைத்து ஓதலாம். அல்லாஹ்விடத்தில் துவா செய்து நியத்து செய்து இந்த சூறாவை ஓதி முடிக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் திருமண தடை நீங்கி அவர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். இந்த அமல் கடினமானதாக இருக்கிறது என்று எண்ணுபவர் அல் லத்தீஃப் என்னும் அல்லாஹ்வின் திருநாமத்தை குளித்துவிட்டு ஒழு செய்துவிட்டு இரண்டு ரக்காத் நஃபில் தொழுதுவிட்டு இந்த ஜிக்கிரை நூறு முறை ஓதி அல்லாஹ்விடம் துவா கேட்க வேண்டும் திருமணத்திற்காக. குளித்துவிட்டு ஒழு செய்துவிட்டு அல் லத்தீஃப் எனப்படக்கூடிய அல்லாஹ்வின் திருநாமத்தை நூறு முறை ஓதி அல்லாஹ்விடம் துவா கேட்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இந்த அமலின் மூலமும் திருமணத்தடை நீங்கி விரைவில் திருமணம் நடக்கும். இன்னும் ஒரு அமலும் இருக்கிறது. அல் மொயீத் என்னும் திருவசனத்தை ஒரு பெண்ணோ அல்லது ஆணோ மணம் முடிக்க விரும்பினால் இந்த ஜிக்ரை அதிகம் அதிகமாக ஓதி வந்தால் அவர்களுக்கு ஏற்ற சரியான துணையை காண்பித்து அவர்களுக்கு விரைவில் திருமணம் நிகழும். இது சோதிக்கப்பட்ட அமல் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்ஷா அல்லாஹ் இந்த அல் மொயீது என்ற திருவசனத்தையும் அதிகம் அதிகமாக ஓதி அல்லாஹ்விடம் திருமணத்திற்காக துவா செய்யுங்கள். மனம் தளராமல் முழு நம்பிக்கையோடு அல்லாஹு தஆலாவிடம் கேட்டுக்கொண்டே இருங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சரியான நேரத்தில் உங்களது துவாவை ஏற்றுக்கொண்டு உங்களது வேண்டுதலை நிறைவேற்றுவார். அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள், அல்லாஹ் கேட்கிறவருக்கு கொடுக்கிறவர். அல்லாஹ்விற்கே புகழனைத்தும். நமக்கு இன்னும் திருமணம் நடக்கவில்லையே என்று மனம் வருந்தாமல் அல்லாஹ்விடம் நம்பிக்கையோடு அல்லாஹ் உங்களுக்கான சரியான துணையை சரியான நேரத்தில் தருவார் என்ற நம்பிக்கையோடு கேட்டுக்கொண்டே இருங்கள். அல்லாஹ்விடத்தில் மன்றாடிக்கொண்டே இருங்கள். உங்களது தேவையை மற்றவர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளாமல் அல்லாஹ்விடத்தில் பகிர்ந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வே நமக்கு தரக்கூடியவர். அல்லாஹ்வே மன்னிப்பவன், அல்லாஹ்வே உயிர்ப்பிப்பவன், அல்லாஹ்வே மரணிப்பவன், அல்லாஹ்வே தருபவன். மாஷா அல்லாஹ். அல்லாஹ்விடம் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் திருமணத்திற்காக துவா கேட்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் அல்லாஹு தாலா தகுந்த துணையை காண்பித்து திருமணம் நடக்க வேண்டும் என்று நாமும் துவா செய்வோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் அடுத்த பதிவில் பார்ப்போம். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.